என் பொண்ணுக்கிட்ட தெரியாத்தனமாக சொல்லிட்டேங்க, ஒரு ஆனிவர்சரிக்கு நம்ம வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போனோம்.
ம்.
அப்போ வந்து நீ குட்டி குழந்தையா இருந்தா நீங்கள் என்னைய சாப்பிடவே விடலை, அதனால் அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கிறவங்க ஒருத்தவங்க உன்னை தூக்கி வச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
உட்காரு, உட்காரு, உட்காரு.
உடனே எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா நான் வரவே இல்லை, எங்கேயுமே வரலன்னு சொல்லிட்டா.
அங்கே உட்காருங்க, அங்கே உட்காருங்க.
சரின்னு எங்களுக்கு ஃபோர்டீன் இயர் வந்து ஆனிவர்சரி வந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு பிள்ளை ஆசைப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்தில் இருக்கிற பீக்கிங் ரெஸ்டாரண்ட் தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். டிஷ்ஷஸோட மெ மெனு தான் காமிச்சிட்ருக்கேன். எல்லாமே three hundred above, three hundred four hundred எபோவில் தாங்க வருது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆர்டர் பண்ணது, அதாவது ஒரு பவுல் ஆர்டர் பண்ணாவே வந்து மூணு பேர் சாப்பிட்லாங்க. அந்தளவு வந்து குவான்டிட்டி கொடுக்குறாங்க.
என்னது?
நான் அது எல்லாமே காமிக்கிறேன். ஃபுல்லாக சாஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டேபிளில் வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டு நம்ம நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணோங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க அடம் பிடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சரி, வருஷத்துக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அலோவ் பண்ணேங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா சைனீஸோட ஜோடியக் சைன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்மளோட இயர் நைன்டீன் எயிட்டி நைன் அந்த மாதிரி எந்த இயர் வருதோ அந்த இயருக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதோட இது போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ஸ்னேக் வந்துச்சுங்க. அதை பார்த்து படிச்சுட்டு இருந்தோம் நாங்கள். ஃபுட்டு ஆர்டர் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க. அப்போ வந்து வர்றதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இந்த கேமெல்லாம் வச்சுருந்தனால இதெல்லாம் படிச்சு உனக்கு என்ன எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம்.
People born in the year are
அவளுக்கு வந்து ஹார்ஸ் வந்துச்சு.
horse people can work matches tiger, sheep and rabbit.
அதையுமே படித்து அவளுக்கு காமிச்சிட்டு Wait பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நூடுல்ஸ் எல்லாமே வந்துருச்சுங்க. பிளேட்ஸ் எல்லாமே கொண்டு வந்து வச்சாங்க. அடுத்து வந்து நூடுல்ஸ் எல்லாமே வந்துருச்சு. நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேங்க. ஃபஸ்ட் நம்ம ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மலேசியன் நூடுல்ஸ்னு, Malaysian fried rice, sorry Malaysian fried rice. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸும் போட்டிருந்தாங்க, சிக்கன் வந்து போன்லெஸ் போட்டிருந்தாங்க, எக் எல்லாமே போட்டிருந்தாங்க. சொன்ன உடனே தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுல் நிறையா கொடுத்துருந்தாங்க. மூணு பேர்த்துக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சர்வ் பண்ணாங்க.
Yeah, Shami.
ஷா சாஸ் வச்சு சாப்பிட்டோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பேர்ன் நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸாக இருந்துச்சு. நம்ம வந்து என்ன மாதிரி ஸ்பைஸ் வந்து கம்மியாக வேணுமா அப்படின்னு கேட்டோம்னா கம்மியாக போட்டு தருவாங்க.
Pizza
நாங்கள் கம்மியாக தான் கேட்டிருந்தோம். அது மட்டும் கொஞ்சம் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல அப்படின்னு சொன்னால். அப்புறம் பில் வந்து பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சுங்க. ஐயோ போதுண்டா சாமி, ஓடி வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். கடைசியில் ஃபலூடாவோட முடிச்சிட்டோம்.